வனிதா, ரொம்ப நாளாக ஒரு பில்லு செட்டில் ஆகாமல் கிடக்குது. நான் நாமக்கல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீ அக்ஷயா கிட்ட பக்குவமாக சொல்லி ஆயத்தம் பண்ணுறது உன் பொறுப்பு. வனிதா சிந்தித்து பார்த்தாள். இது ஒரு விதத்தில் நியாயமா. நல்ல வரனாயிருந்தால் முடிச்சிட வேண்டியதுதான். அவளும் சின்ன கிண்ணன்னு சுத்திட்டு இருக்க மாதிரி அரசல் புரசலா காதுக்கு வருது. பெத்தவங்களுக்கு தானே தெரியும் பிள்ளையோட நடத்தை. புரோக்கர் கூறியபடி பார்த்தால் இது கூடி வரலாம் என்று தான் நினைக்க தோன்றுகிறது. இனி அவள் என்ன சொல்ல போகிறாளோ? நாவல் எழுத வேண்டிய பக்கங்கள் காலியாகவே இருந்தன. அப்போதோ பெண்மகள் உள் உள்ளே நுழைந்தாள். மம்மி, எழுதிட்டே இருப்பீங்களா? I am so tired. Coffee போடுறீங்களா என்றவாறு பாத்ரூமுக்குள் சென்றாள். ஒரு தட்டில் ஸ்நாக்ஸும் காப்பியும் வந்தது. அக்ஷயா அருகே வந்து பார்த்து வனிதா வாத்த சல்லியத்துடன் கேசத்தை கோதிவிட்டாள். ஒரு விஷயம் பொறுமையா கேப்பியா? நானும் உங்க அப்பாவும் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். என்ன முடிவு? எப்படியும் இது புரோக்கர் வேலையாதான் என்பதை புரிந்து கொண்டவளாய் வியப்புடன் கேட்டாள். குமரகுரு வந்திருப்பான் என்றாள் எகத்தாளமாக. வந்தானே என்றாள் வனிதா பதிலுக்கு. சரி, புதுசா எவனையாவது காட்டியிருப்பானே. இந்தா நீயே பாரு. எவனோ ஒருவன் ஹாயாக நின்று கொண்டிருந்தான் வாட்ஸ்அப்பில். அக்ஷயா மின்விழிகளை விரித்து விரித்து பார்த்தாள். பையன் வளர்த்தியாக வாட்டசாட்டமாக இருந்தான். எம்பிஏ கம்பெனியின் வேலை சம்பாத்தியம் தேவையில்லை என்றிருந்து பெற்றோர் ஸ்டேட்டஸ் பரவாயில்லை. அப்பா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆஃபீஸர் ரேங்க் போல. நிலம் புலம் லொட்டு லொசுக்கு என்று புரோக்கர் கொஞ்சம் ஓவராகவே இட்டு கட்டி அப்பாவிடம் அளந்திருக்கிறான். அம்மாவும் மகள் சுமா சுமார் அரை மணி நேரம் அளவினார்கள். அப்பா என்னம்மா சொல்ற? எங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு. இனி நீ தான் முடிவு சொல்லணும். ஏற்கனவே ஒரு எம்பிஏ மாப்பிள்ளையை காட்டினதே அது அது வேறையா? ஆமா அக்கி, அதுவும் இருக்கு. இது வேற. நீ தான் எதுவும் பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறியே. என்னம்மா நீங்களும் அப்பாவோட சேர்ந்து பிடிவாதமா மாப்பிள்ளை பார்க்குறீங்க? ஒரு மாஸ்டர் டிகிரி பண்றதுக்கு விட மாட்டீங்க போல. அப்பா ரொம்ப பயப்படுறாருமா. அவருக்கு இருக்கிற பிரச்சனை தான் தெரியுமில்ல. ஒன்றும் ஆகாது. சி சின்ன பையனாட்டம் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு தானே இருக்காரு. அப்படி இல்லை, எதுவும் எந்த நேரத்திலும் நடக்கலாம்ல. இந்த காலத்தில் நாற்பது வயசுல கூட ஹார்ட் அட்டாக் வருது. அவள் எதுவும் பேசாமல் தூய்மை என்று உட்கார்ந்திருந்தாள். வனிதா நாவல் எழுத போய்விட்டாள். அவளுக்கு ஒரு அலைபேசி அழைப்பு. சின்னு சிரித்தான். அவள் உடனே லவ்வர்ஸ் பார்க்கு ஓடினாள். அதாவது மொட்டை மாடி. அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. அப்பா வெளியூர் பயணம், அம்மா எழுத்தில் மூழ்கிவிட்டாள். அக்கி எங்க இருக்க? வீட்டில். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லு சின்னு. ஃபோனில் பேச முடியாது, உடனே புறப்பட்டு பிக் மாலுக்கு வா, பக்கம்தானே. அப்படியா, வர்றேன். ம் நாவலாசிரியர் மேடத்துக்கிட்ட என்ன சொல்லிட்டு வர? ம் ரொம்பத்தான் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வரேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். எதில் வர? ஆட்டோவில். அந்த அந்த எதில் எதில் இல்லை, எந்த ட்ரெஸ்லன்னு கேட்டேன். ஃபோனை வைடா லூசு பையா. அவள் முறுவல் அவளுக்கு மேலும் அழக்கூட்டியது. பிக்மல் பிக்மஹால் ஆரவாரத்துடன் ஒலித்த போது மின்னொளியில் சொர்க்கலோகம் போல காட்சியளித்தது. துணிக்கடை, செருப்பு கடை, வீட்டு சாமான் கடைகள், ஃபேன்சி பொருட்கள், குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்கள் விற்பனை கடை என்று ஒன்று பாக்கி இல்லாமல் கூட்டம் ததும்பியது. சின்னு திரும்பி திரும்பி பார்த்தவாறு கீழ்த்தளத்தில் குழந்தைகள் பொம்மைகள் கார் விறு விறு என்று பாய்வதை மேல்தளத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த சில நிமிடங்கள் மஞ்சளும் பச்சையும் கலந்த சுடிதாரில் சிலுசிலுவென்று வந்த அக்ஷயா அவன் முதுகுக்கு பின்னால் பவ்யமாறு உரசினாள். அவன் திடுக்கிட்டவனாக சற்றே விலகினான். என்ன சின்னு, ட்ரெஸ் எப்படி இருக்கு என்றாள் சற்றே சிலுப்பியவாறு. ட்ரெஸ்ஸை கேட்குறியா உன்னை கேட்குறியா? அட பையன் தேறிட்டான் போல என்று நினைத்தவள் அவன் கரம் பற்றினாள் நாணத்துடன். வா அக்கி, அங்கே ஒரு பெஞ்சு காலியா இருக்கு, உட்காரு, குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். சின்ன ஒரு பேக்கரியை நோக்கி போனான். அடுத்த நிமிடம் ஒரு கையில் பாப்கார்ன், மறு கையில் காரக்கடலை என்று துள்ளலுடன் வந்தான். சிறிது நேரம் இருவரும் மௌனமாய் இருந்தார்கள். சின்னு, என்னை என்னை ஒருத்தன் லவட்டிட்டு போறதுக்குள்ள நீ வந்து பேசணும் என்றாள் அக்ஷயா, ஒரு அரசன் ஆணையிடுவது போல. அவன் நிமிர்ந்து, என்ன அவசரம்? அவங்க அவசரப்படுறாங்களே, நான் சொல்றதை சீரியஸாகவே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கன்னா யாரு? மாப்பிள்ளை வீட்லையா? மண்ணாங்கட்டி என்னை பெத்தவங்க என்றாள் உதட்டை கவ்வியபடி. எதிரே ஓர் இளம் ஜோடி பிடரியை தடவியவாறு கடந்து சென்றது. என்ன ட்ரெஸ் பாத்தியா? சின்ன விழிகளில் அறிமுகமில்லாத அவள் நெளிந்தாள். ம், நான் கண்ணுக்கு தெரியலையா உனக்கு?
நீ தான் கண்ணுக்குள்ள மறைஞ்சு நிற்கிறியே. கவிதை வேறையா? இப்ப நீ ரெண்டுல ஒன்று சொல்லு. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? கடலையை கொறித்து முடித்ததுமே காகிதத்தை கசக்கி அருகே இருக்கும் ஜூஸ் மிஸ்ஸில் போட்டான் சின்னு. அவன் நீண்ட பெருமூச்சு. ஒருவேளை அவளுக்கு திகைப்பை உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் அடுத்த கணம் அவன் முகம் இருண்டது. தொலைவில் வருகிற அவர்களை பார்த்ததுமே அடுத்த நிமிடம் பிக்மஹால் இரண்டாவது தளத்தில் ஒரு பிரளயமே நடக்கப் போகிறது. சின்னு எதிர்பார்க்கவில்லை அந்த ரம்யமான மாலை வேளையில் அவன் மாமா வரதராசன் அங்கு வருவார் என்று. கூடவே இன்னொருவர். இனி அவன் ஓடி ஒளிவதற்கில்லை, அக்ஷயாவின் நிலை நிழலை தவிர. வரதராசன் மாமா அவன் பேரில் அதிக பிரியம் நம்பிக்கையும் வைத்திருந்தார். அவனை ஒரு இளம் பெண்ணுடன் பார்த்த மாத்திரத்தில் அந்த நம்பிக்கையின் சிகரம் தகர்த்து விடுமா என்ன? அந்த அளவுக்கு அவர் ப பந்தம் பசலியும் இல்லை. என்னடா சின்னசாமி, எப்படி இருக்க? காலேஜ் இன்னுமா முடியாம இருக்கு என்று ஹஹா ஹா வென்று முழக்கினார் வரதராஜன். அவன் பித்து பிடித்தவனைப் போல விழித்தான். அவனை மிஞ்சினாள் அக்ஷயா. ஆனாலும் அசத்தியான துணிவுடன் அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்தாள். பெண்ணாயிற்றே, இன்றைக்கு காலமும் காற்றும் அவர்கள் பக்கம்தானே வீசுகிறது. நீ யாருமா? நீயும் காலேஜில் படிக்கிறியா என்று கேட்டார் வரதராசன். Yes uncle. நீ எந்த டிபார்ட்மெண்ட்டு? சைக்காலஜி. ம் நீ யார் பொண்ணுமா? பேரண்ட்ஸ்? டாடி பேர் தங்கப்பன். இங்கே ஒரு ஆட்டோமேட்டிக் மொபைல் கம்பெனியில் வேலை பார்க்குறார். மம்மி வீட்டில் இருந்துக்கிட்டே நாவல் புக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடன் வந்த சுவாமிநாதன் வரதராசனின் நண்பர். அப்படியா பாப்பா, என் பேரு என்றார் ஆர்வம் மேலிட. வனிதா தங்கப்பன். ஆவ், அவங்க பொண்ணா நீ என்றவர் தன் தோளில் தொங்கிக் கொண்டிருந்த பையில் இருந்து இரண்டு நாவல்களை எடுத்து, இது அவங்க எழுதினது தானே என்றார் சாமிநாதன். ஆமாங்க அங்கிள், அம்மா ஆத்தர். டேய் வரதா, அவங்கள உடனே பார்க்கணுமே, அவங்க கதை நானும் படிச்சிருக்கேன். அக்ஷயாவின் முகம் மலர்ந்து சின்னவுக்கு பிடிபடவில்லை. லூசாடா நீ, இப்போ வந்த வேலை என்ன? ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்கோ, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் என்றார் வரதராசன் அசத்தியாக. அங்கிள், இந்தாங்க விசிட்டிங் கார்டு வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அங்கிள். நீங்களும் அவசியம் வீட்டுக்கு வரணும். பரவாயில்லையே, நல்லா பேசுறியே என்றதுமே சின்னசாமி தனியாக சற்று தள்ளி அழைத்து கொண்டு போனார் வரதராசன்.
டேய் சாமி, நீ அந்த பொண்ணுக்கிட்டே பேசிற்று என்று வரதராசனை வியப்புடன் பார்த்தார் சாமி என்கின்ற சாமிநாதன். இந்த பொண்ணுக்கிட்டே என்ன பேசுறது, இதுல என்ன இருக்குன்னு நினைச்சதை கே கேட்கிற வேண்டியதுதான். ஏமா நீ அந்த பையனை சாமிநாதன் எடுத்தவுடன் போட்டு உடைத்தார். இந்த மாதிரி கேள்வி கேட்டதும் வழமை போல் சினிமாக்காரிகள் கால் பெருல் விரல் தரையை கீறுவது போல அக்ஷயாவின் மார்பில் பாவப்பட்ட தரையை கீறினாள். என்ன மனுஷன் இப்படி அறிமுகம் இல்லாத பொண்ணுக்கிட்டே பேசுறது அவள் மனசில் ஓடியது. சாமிநாதன் புரிந்து கொண்டார். சரி, இதுவும் நல்ல நேரம்தான், பயன்படுத்திக்க வேண்டியதுதான். அங்கிள், நீங்களும் அவர்கிட்ட சொல்லி அங்கே இப்போ உன்னை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, வரட்டும், அவன் மாமாவாச்சே. இல்லை அங்கிள், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அக்ஷயாவின் உள்ளத்தில் பறவை படபடத்தது. சாமிநாதன் சிரித்தார். ஒன்றும் கவலைப்படாதம்மா, ரெண்டு பேரும் விரும்புறீங்கல்ல, அப்புறம் என்ன? அதுக்கில்ல, எங்கள் வீட்டில் எனக்கு புரோக்கர் மூலியமா வேற மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஓஹோ அப்படியா, சின்னசாமிக்கு தைரியம் இல்லை போல, வந்து பேசுறதுக்கு தயக்கம் என்றார் சாமிநாதன். இனி பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம். இதோ அவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க, என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு கேட்கலாம். வரதராசனும் சின்னசாமியும் வந்தார்கள். ஏன்பா ஃபுட் கோர்ட் எங்கே இருக்கு, வா சாப்பிட்டுட்டே பேசலாம் என்றார் வரதராசன். எல்லோரும் எலிவேட்டரில் மேல் தளத்துக்கு ஏறினார்கள். உள்ளே நுழைந்து வாக அமர்ந்து சின்னசாமி, என்ன விருப்பமோ ஆர்டர் பண்ணிட்டு வா என்று வரதராசன் அக்ஷயாவை பார்த்து புன்னகைத்தார். அவளுடைய நளினமான பார்வையை நாணம் கலந்த சிரிப்பு அங்கே ஆள்வட்டம் போட்டது. என்னப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா? சாமிநாதன் கேட்க, என்னப்பா இந்த பொண்ணை பார்த்தவங்க யாராச்சும் வேண்டான்னு சொல்லுவாங்களா? அக்ஷயா இரு கரங்களால் முகத்தை பொத்தி கொண்டாள். உள்ளுக்குள் புன்முறுவல் விடுதலை கிடைக்காமல் தத்தளித்த தத்தளித்தது. அதுதான் மயிலின் சிறகு. அதற்கு சின்ன fried fried chicken, rice mutton gravy, lime soda, chilli chicken என்று தடபுடலாக பண்ணினான். பேசினார்கள், பேசிக்கொண்டே சாப்பிட்டார்கள். அக்ஷயா தன் குடும்பம் உறவுகள் என்று அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து போட்டாள். அதே போல வரதராசன் சின்னசாமி குடும்பத்தை பற்றி விலாவரியாக சொன்னார். தன் பங்குக்கு சாமிநாதன் ஒரு ஆட்டம் போட்டார். ரா உணவு போலவே உரையாடல்களுடன் திருப்தியாக முடிந்தது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஆகிவிட்டது. பிக் மஹால் மெல்ல காலியாகி கொண்டிருந்தது. அங்கிள், நாங்கள் புறப்படுறோம். சரிம்மா, எங்களுக்கும் செகண்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும், மறுபடியும் சந்திக்கலாம் என்றார் சாமிநாதன். ஃபோன் பண்ணுங்க அங்கிள், அல்லது சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க என்றாள் அக்ஷயா ஆர்வம் பொங்க.
ஓகேம்மா, போயிட்டு வரோம். இருவரும் கடந்து போனார்கள். சின்ன, உங்க மாமா பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லையே. அதுக்கு ஒரு நேரம் வரணும்ல. சரி வா கிளம்புவோம், வீட்டில் மம்மி தேடுவாங்க. அவளை ஒரு ஆட்டோவில் ஏற்றிவிட்டான் சின்னு. அன்று இரவு சாமிநாதன் வெகு நேரம் உறங்கவில்லை. சின்னசாமி நல்ல பையனாக இருக்கிறான். கபடற்ற முகம், இவன் பொருத்தி வரும் பொருந்தி வருவான். சாமிநாதன் வேறொரு கணக்கு போட்டார். மேலறையில் இன்னும் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அது அவள் மகள் ரோஹிணி. சாமிநாதன் நினைவலைகளை ஓடவிட்டாள். தாய் இல்லாத பொண்ணு ரோஹிணியை நல்ல இடத்துல மனம் முடித்து கொடுக்க வேண்டும். இருக்கிற வசதி வாய்ப்பெல்லாம் போதும். இப்படி ஓடி ஓடி சம்பாதிப்பதெல்லாம் யாருக்கு போக போகிறது? ஒரே மகள் ரோனி ரோஹிணிக்கு வரப்போற மாப்பிள்ளைக்குத்தான். பையன் ஒரு ஏழையா இருந்தா கூட பரவாயில்லை, குணம்தான் பிரதானம். அத்தனையும் இந்த தம்பி சின்னசாமிக்கு பொருந்தி வருது. இனி ரோஹிணியிடம் பேசி பார்க்க வேண்டும். முதலில் இருவரையும் சந்திப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தால் என்ன? அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. அப்படி யோசித்தவர் சாமிநாதன் உறங்கி போனார். எப்பொழுதுமே ரோஹிணி விடுவதற்குள் முன் எழுந்து விடுவாள். அப்பா படுக்கை அறையை விட்டு வெளியே வரும் முன் வீடு நறுவீசாய் இருக்கும்படி பார்த்து கொள்வாள். வேலைக்காரி வருவதற்குள் செய்ய வேண்டிய சில அத்தியாவசிய வேலைகளை அவளே பார்த்து கொள்வாள். மனைவி ஸ்தானத்தில் அவள் இருந்தாள். சாமிநாதனுக்கு ரோஹிணி பேரில் அதிக பிரீ பிரீதியாய் இருப்பார். சாமிநாதன் ஹாலுக்கு வந்ததுமே ரோஹிணி ஒரு கப் ததும்ப ஃபில்டர் காப்பியை கொண்டு வந்தாள். என்னம்மா, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ப்ரோக்ராம் வச்சிருக்கியா? இல்லை டேடி, அப்படியெல்லாம் பிளான் பண்ணலை. வெரி குட், நானும் வீட்டில் தான். டேடி, இன்றைக்கு ஒரு நாள் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுக்க எடுங்க என்றவாறு சாமிநாதன் பிடரியோரம் சரிந்தாள். வெங்கதிர் வீச்சில் அன்றைய தினம் பரபரப்பாக இயங்கத் தொடங்கியது. சாமிநாதருக்கு ஆயிரம் வேலை. காலையில் ஏழு மணிக்கு மேல் பில்டிங் சைட்டுக்கு போயிடுவார். ரோஹிணிக்கு துணை வேலைக்கார பெண். ரோஹிணிக்கு தோட்டம் தோட்டம் போடுவதில் பேரார்வம். விதவித தொட்டி செடிகள் வீட்டுக்கு பின்புறம் விரிந்து கிடக்கும். விசாலமான பகுதியில் வாசனை கமகமத்து கொண்டிருக்கும். அந்த பகுதிக்கு குட்டி ஊட்டி என்று பெயரிட்டிருக்கிறாள். ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன் போலவே ஒரு தோற்றம். டேலியா, அபோலியா, சின்னியா, மரிகோல்டு, விதவித ரோஜா மலர்கள் போன்றவற்றின் அணிவகுப்பு சாமிநாதன் மனசை போட்டு சேறு கணக்காய் குழப்பிக் கொண்டிருந்தார். சின்னசாமியை பற்றி ரோஹிணியிடம் ஒரு வார்த்தை சொல்லி வைக்கலாமா வேண்டாமா என்பதுதான் அது. லண்டனில் படித்த பொண்ணு, அவளை ஏறெடுத்து பார்ப்பாளா? பேரு வேற இப்படி சின்னசாமி. இந்த காலத்தில் பிள்ளைகள் எல்லாமே பார்க்குறவங்க என்ன பண்ணி தொலைக்கிறது? பேரை மதிக்கலாம், பையன் லட்சணமாக வா வாட்ட சாட்டமாக இருக்கான். ஒருவேளை அவனை ரோஹிணிக்கு பிடிக்கும். வேண்டாம், அவளிடத்தில் இப்போதைக்கு எந்த பேச்சும் எடுக்க வேண்டாம்.
சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். அப்புறம் அதையும் இதையும் சொல்லி காரியம் கெட்டு போகக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை. விடியல் இதமாக இருந்தது. சின்னசாமி கட்டிலில் புரண்டு கொண்டிருந்தான். நினைவுகளில் சுகம் காட்டருவி போல பெருகி வரும் நேரத்தில் சின்னுக்கு கைபேசி கொட்டாவி விட்டவாறே ஹலோ என்றான். சின்னசாமி, சாமிநாதன் பேசுறேன். Good morning sir. Sir uncle good morning என்றவாறு வாறு சுருட்டி கொண்டு போர்வையை உதறிவிட்டு எழுந்தான். அங்கிள், இன்னைக்கு போகலாமா? ஓ, அக்ஷயா வீட்டுக்கா? ம், அதுக்கு முன்னால உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே. அப்படியா மாமா? மாமா ஏதாச்சும் சொன்னாரா? நோ நோ, அவர் ரெண்டு நாளாக ஊர்லேயே இல்லை. அது இருக்கட்டும், இப்போ நீ என்ன பண்ற? சொல்லுங்க அங்கிள், இன்னைக்கு ஃப்ரீ தான். ஓகே, டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரியா? அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். சின்னசாமிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. மாமாவும் இல்லை, இவர் எதற்கு தனியாக ஆவர் ஆவர்தான் பண்ண வேண்டும். ஒரு டவுன் பஸ்ஸில் ஏறி ஆயில் மில் ஸ்டாப்பில் இறங்கி பசுமையான சாலையில் சிறிது தூரம் கடந்து மூன்றாவது குறுக்கு சாலையில் நுழைந்தவன் சற்று நேரம் தாமதித்தான். மூலையில் ஒரு அடுக்கு மாடியிருப்பு ஒரு செடியைப் போல மெல்ல எழும்பிக் கொண்டிருந்தது. இவன் ஒதுங்கி நின்று கொண்டிருப்பதை அங்கிருந்து ஒருவன் கட்டிட மேஸ்திரியாகத்தான் இருக்க வேண்டும் பார்த்தான். தம்பி, என்ன வேண்டும்? கான்ட்ராக்ட்காரரை பார்க்கணுமா? கான்ட்ராக்டரா? இல்லைங்க, சாமிநாதன் சார் வீடு. அவர் தாபா பில்டிங் கான்ட்ராக்டர். அங்கே தெரியுது பாரு மூணாவது வீடு, அதுதான். எதுக்கும் அங்கே ஒரு பொண்ணு நாயை பிடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கே, அதுவா என்றான் சின்னசாமி தன் பார்வையை எட்ட வீசியவாறு. அதேதான், thanks. Saminathan வீட்டு கேட்டு அருகே போய் நின்றான். நாயும் அவளும் ஒரு சேர அவனை பார்த்தார்கள். யாரை பார்க்கணும்? அவள் தேன் குரல் கேட்டாள். சாமிநாதன் சார். ஓ, என் அப்பா தான். உள்ளே போய் உட்காருங்க, வருவாரு. அவன் தயங்கி தயங்கி சுவரோரமாக ஒதுங்கினான். அவள் புரிந்து கொண்டவளாய், தைரியமா வாங்க, நாயும் ஒன்றும் பண்ணாது என்றாள். அதுக்கு நாய்க்கு தெரியாதுங்களே என்றான் சின்னசாமி. அவள் அவனை ஓரக்கண்ணால் பார்த்தவாறு கலுக்கென்று சிரித்தாள். சின்னசாமி ரசித்து கொண்டே உள்ளே போனான். விசாலமான வரவேற்பு அறையில் மூலைக்கு மூலை சாம்பல் நிறத்தில் சோபா செட்டுக்கள் மாடர்ன் மாடர்னால் போல் விழித்து கொண்டிருந்தது. ஜன்னல் திரைகள், ஒரு மூலையில் மேல் மாடிக்கு நெளிந்து செல்லும் படிக்கட்டுகள், தரைப்புறா அரக்கு கலரில் விலையுயர்ந்த கார்பன். அடேயப்பா, மனுஷன் பணத்தை வாரி இறைத்திருக்க வேண்டும். மாமாவுக்கு இப்போது ஒரு நட்பா? ஆச்சரியத்தில் அசைவற்று அமர்ந்திரு அமர்ந்திருக்கும் போது அவனை கடந்து டேடி டேடி என்று கூவியவாறே அந்த இளம் மான் படிக்கட்டுகளில் தாவி தாவி ஓடிற்று. நொடியில் அவன் விழிகள் அக்ஷயாவின் ரூபினியும் படபடப்பு பட்டாம்பூச்சி கண்களாய் வந்து போனார்கள். வாங்க தம்பி. வாய் நிறைய சிரிப்புடன் சாமிநாதன் படிக்கட்டுகளில் இறங்கி வந்தார். ரோஹிணி எங்க போற? இங்க வா, போய் காஃபி குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வா. அம்முக்குட்டி போயிட்டாளா? இல்ல டாடி, கிச்சன்ல வேலை இன்னும் தீரல. ஓ அப்படியா, அவளை எடுத்துட்டு வர சொல்லு. நீ இங்க வாமா. அவள் தோற்றமும் கொஞ்சம் ரம்யமாகத்தான் இருந்தது. சின்ன உறைந்துதான் போனான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.